Hero acting super.
ரொம்ப அருமையான படம் சார்.
படம் ரொம்ப நல்லா சூப்பராக வந்திருக்கு.
ஃபேமிலி ஓரியன்டா இருந்துச்சு.
படம் சூப்பர் சூப்பர்
சூப்பர் சூப்பர் super.
செம்மையா பண்ணிருக்காரு.
படம் டிஃப்ரெண்டா இருக்கு,
வித்தியாசமா இருந்தது.
ஃபேமிலியோட கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
தாறுமாறா
ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது.
Hi, this is naga anvesh. என்னோட மூவி vinnai thandi vantha angel இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் ஆடியன்ஸ் கூட நான் நானும் மூவி பார்த்தேன் and the response is very very nice.
Vinnai Thaandi Vantha Angel படத்தோட வசனகர்த்தா நம்ம கூட இருக்காங்க. இவரை பற்றி சொல்லணும்னா கண்ணு என்னதான் பொண்ணு என்னதான் தளபதி ஸ்டைலாக சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த படத்தோட வசனகர்த்தா இந்த படத்தில் எழுதியிருக்காங்க, பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
நினச்சதை விட எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. தமிழ் ஆடியன்ஸ் ரொம்ப லைக் பண்ணியிருக்காங்க.
இந்த படத்தோட இயக்குனர் பழனி வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா போயிட்டு அவர் வந்து பாகுபலி இயக்குனரோட ஒர்க் பண்ணவர். ஸோ அவர் ஒரு நல்ல ஒரு புது என்டர்டெயின்மெண்ட் மூவி. இந்த படத்தை வந்து ஒரு லவ் என்டர்டெயின் மூவியாக இதை நான் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த படத்துக்கு வசனம் எழுதுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த படம் எழுதியிருக்கேன்.
பாகுபலி ஒரு மினி பாகுபலி எடுத்தேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே எனக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட் வந்து காமெடி ஃபுல்லாக சிரித்தாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கிளைமேக்ஸ் முடிஞ்ச உடனே எல்லாருமே கை தட்டினாங்க. அது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இங்கே இவ்வளோ ரெஸ்பான்ஸ் வருவோன்னு. பட் then finally வந்து தியேட்டர் வந்து பார்த்தா ரொம்ப ஆல்வேஸ் that happiness.
எப்படி டான்ஸ் எப்படி அதை பற்றி சொல்லுங்கள். ஸ்டைலாக இருந்துச்சு சொன்னாங்க.
சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு மூவிஸில் வரணும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது. டான்ஸ் ஃபைட்ஸ் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். So I think that help. நான்
இந்த
ஹீரோ பற்றி சொல்லணும்னா இது செகண்ட் ஃபிலிம் அவருக்கு. ஸோ ஒவ்வொரு சீனுமே என்ஜாய் பண்ணி சப்தகிரி அந்த காமெடி ஆர்டிஸ்டோட சேர்ந்து பண்ணும்போது ரெண்டு பேருமே கோஆர்டினேட் பண்ணி ஸோ ஒவ்வொரு சீனுமே ரசித்து ரெண்டு பேருமே ஸோ அற்புதமாக பண்ணி கொடுத்தாங்க.
இந்த படத்தில் எந்த விஷயம் கற்றுக்கிட்டீங்க? தமிழ் ஆடியன்ஸ்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணணும், இது தமிழ் ஆடியன்ஸ் பிடிக்கும், இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க?
தமிழ் ஆடியன்ஸை இது ஸ்பெசிஃபிக்காக நல்லா என்ன பண்ணால் அது ஆக்செப்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்காக செப்பரேட்டாக என்ன பண்ணால் I don't think we have to do anything. If you do anything genuinely they will always accept.
Romantic சொல்லுங்களேன். அந்த சிலையை பார்த்து அவ்வளோ ரொமான்டிக்காக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதை பற்றி சொல்லுங்களேன், எப்படி இருந்துச்சு?
அது மூவி மொத்தத்தில் என்னோட டஃபஸ்ட் சீன். அதான்
இப்போ தேட்டரில் பார்க்கும்போது ஆடியன்ஸ் வந்து நான் எதிர்பாராத இடங்களெல்லாம் காமெடி டைலாக்ஸ்க்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்குது. நல்ல அதே சமயத்தில் ஒரு சென்டிமெண்ட்டான சீன்ஸ் வரும்போது, லவ் ஃபீல் வரும்போதெல்லாம் அது வந்து ரொம்ப பின் ட்ராப் சைலண்ட்டோட என்ஜாய் பண்ணுறாங்க.
இது முழுக்க முழுக்க ஹீரோயினி மேலே தான் கதை ஸ்டார்ட் ஆகுது. அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. hebah patel தெலுங்கில் வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு படம் பண்ணியிருக்காங்க. எல்லா படமுமே ஹிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி திருமணம் என்னும் நிக்கா அந்த படத்தில் நடித்தாங்க. இது வந்து செகண்ட் ஃபிலிம்மு த தமிழில். ஸோ சின்சியரான பொண்ணு, ஸ்பாட்டில் வந்து ரொம்ப ஆக்டிவாக, ஸோ துரு துரு துருன்னு இருப்பாங்க. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க.
உங்க கூட காமெடி ஆக்ட் பண்ணாங்களா? அவங்கள பற்றி சொல்லுங்களேன். சூப்பராக இருந்துச்சு.
இது கமெடியன் சப்திகிரன் அங்கே டாப் கமெடியன் தெலுங்குல. So is also one of the biggest support pillars for the movie. Movie entertainment மொத்தம் அவங்க ஷோல்டர்ஸ் பண்ண தான் இருக்குது. So I think he is one of the biggest supports for the movie.
Cameraman Gunasekaran Tamil, அவர் அவர் எனக்கு பலம், ரைட் ஹேண்ட் மாதிரி, ஹார்ட் ஒர்க்கர், ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. அதேமாதிரி ப்ரொடியூசர் சரஸ்வதி ஃபிலிம்ஸு செந்தூர் கிருஷ்ணாடி சார். ஸோ இந்த படத்தை நான் கதை சொல்லி அந்த கதைக்கு எந்த இடத்துலையுமே குறைவில்லாமல் செலவு பண்ணி ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த படம் வந்ததுக்கு காரணம் வந்து கிருஷ்ணாடி சார் தான்.
ஒரு இது எப்படின்னா, இந்த படம் எங்களை பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு பெரிய ஹீரோ, எங்கள் இதில் பெரிய லீடு ஹீரோவாக இருக்க ஒரு கமர்ஷியல் ஹீரோ பண்ணக்கூடிய ஒரு ரோலை பண்ணிருக்கீங்க. அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, சொல்லிட்டாங்க. இப்போ எப்படி இருக்கும் உங்களோட ஃபீல்? அடுத்து எந்த மாதிரி நம்ம படம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்ல தமிழில்?
தமிழில் இந்த இந்த மாதிரி பண்ண specific genre, specific type of movies பண்ணணும்னா தாட்டுன்னு இல்லை. நல்ல ஸ்டோரி, நல்ல சென்சிபிள் ஸ்டோரி, என்ன ஆக்டிங்க்கு ஸ்கோப் இருக்குது, ஒரு ஸ்டோரி நல்லா இருக்குன்னா எந்த any type of movie I'm comfortable.
So எல்லாமே பெரிய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ண இந்த படம் தமிழில் பெரிய வரவேற்பை கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. இந்த படம் இன்னும் தமிழ் ஆடியன்ஸ் இன்னும் நிறைய பேர் பார்த்து ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லி இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றணும்னு கேட்டுக்கிறேன்.
நல்ல வரவேற்பு இருக்குது தேட்டரில், எல்லாம் கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அதுவே ஒரு வெற்றின்னு நினைக்கிறேன். என்னுடைய டைலாக்ஸில் இது ஒரு வெற்றி படம். மகிழ்ச்சி.
வந்து மூவி பார்த்துங்க, you will definitely like the movie. It's an out and out entertainer. So please do watch the movie, you won't be disappointed. Thank you very much.